யோ புருஷா, நம்ம பையன் ஊர்லேருந்து திரும்பி வராயா?
நான் பெத்த என் சிங்கமே, சீக்கிரம் வாடா, உனக்காக தான் டாடி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா, இருக்கிறதுலே முள்ளே இல்லாத மீனா பார்த்து ஒரு நாலு கிலோ போடுங்கண்ணே.
அண்டடா, என் செல்லக்குட்டி வர வரானே, அவனுக்கு வந்ததும் பட்டு தூங்குற மாதிரி பெட்டெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்.
இந்த பையனுக்கு மீன் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மாட்ட சொல்லி சூப்பரா சமைக்க சொல்லணும்.
செல்லக்குட்டி சாப்பிட்டு ஓடிச்சுன்னா பீடா போடும், அதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம்.
என் பையனுக்கு மீனை பொரிச்சாதான் பிடிக்கும், கொஞ்சம் பொரிச்சு வச்சிடலாம். அவங்க அம்மா இது எல்லாத்தையும் நல்லா பரிமாறுவா.
என்னங்க சமையல் சூப்பரா இருக்குங்க, இதுக்காக தாங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அப்பா, இந்த வேற எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்கப்பா, நான் இனிமேல் கூட இருந்து எல்லா வேலையும் செஞ்சு தரேன். அம்மா, நம்ம வீட்டெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேம்மா.
சரி நம்ம மவராசா, நல்லா படிச்சு ஒரு வேலையில போய் சேருடா.
மம்மி டேடி பாய், நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன். மானே, ரோட்ல பார்த்து போயிட்டு வரணும்டா சாமி.
பாவு என் புள்ள ஹாஸ்டல்ல நல்ல சுரே பட மாட்டாங்க போல, ரொம்ப இழைச்சி போய் கிடக்குறான்.
ஆ, அம்மா அப்பா என் மேல இவ்வளோ பாசமா இருக்கீங்க. அம்மா அப்பாவை தவிர வேற யாரும் நம்ம மேல இவ்வளோ பாசம் வச்சிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு உங்க அப்பா அம்மா பிடிக்கும் கீழே பிங்க் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.